வணக்கங்க. இன்றைக்கி பட்டுவுக்கு என்ன சாப்பாடுன்னா கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக எண்ணெய், அரிசி நல்லா போட்டு குழைய வேக வச்சுருக்கேன். இந்த பெடிகிரி வந்து விலை ஜாஸ்தி, நம்ம பெடிகிரியே போட்டு வளர்த்த முடியாது. அதனால் காய்கறி, சிக்கனு, முட்டை இந்த மாதிரி எல்லாம் கொடுக்கலாம். பட்டு ஜல்லு ஜல்லு வேறு ஒலுக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கா. பட்டு பையன் எப்படா போடுவா இவ அப்படின்ட்டு. காய்கறி கோஸு, காலிஃப்ளவரு, உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் இன்னும் நிறைய காய் இருக்குது. கத்திரிக்காய், தக்காளி எல்லாம் கொடுக்கக்கூடாது. வெங்காயம், பூண்டெல்லாம் கொடுக்கக்கூடாது. மற்றபடி நான் கொடுக்குறது எல்லாமே சொல்கிறேங்க. முட்டை சாப்பாடு, பிரியாணி, பிரியாணி இல்லை, சிக்கனு. ஏய் சிட், ஏய் சிட், பட்டு சிட். கையை பிடிச்சி கடிக்கிறாங்க. சாப்பாடு ஊட்டுறக்குள்ளே என் கையை கடிச்சிடுவான். அப்படி பொறுமை இல்லை, பசி. சரி போட்டுடலாம், சாப்பிடு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய பட்டு வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி.